என்னது, டீம்மேட் இல்லாமையே இப்படி வந்து நம்ம செல்ஃப் ரிவ்யூ பண்ணிக்கலாமா? வாங்க நம்ம அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். வந்து தலைவரே, கிரனேடு கிடைச்சிருச்சு. வாங்க வாங்க, நம்ம அந்த ட்ரிக்கை ட்ரை பண்ணுவோம். யோ, ரிவைவ் பண்ணி விட்டுறியா? ட்ரிக்கு ஒர்க் ஆகலினா பிஆர் ரேங்க் மைனஸ் ஆயிரியா? யோ, டப்பு டப்பு நாமளும் அந்த கிரனேடை போட்டு நாமளும் அந்த ட்ரிக்கை ட்ரை பண்ணுவோம். ஜெய் காளி, ஜெய் பத்ரகாளி, ஓம் காளி மகா சூலி சூனி வைக்காத, இந்த ட்ரிக்கை ஒர்க் ஆகு. அடப்பா, எங்கடா அது? அதே மாதிரி நாமளும் ஏறிட்டோம். டேய், ட்ரிக்கு ஒர்க் ஆகல மக்களே, எல்லாம் ஃபெயில் ஆயிடுச்சு ட்ரிக்கு. யோ டீம்மேட்டே, வந்து காப்பாத்தியா? யோ யோ, இங்கே ஒரு மனுஷன் உசுருக்கு போராடிட்டு இருக்கேன்யா. யோ, பிஆர் ரேங்கோட மைனஸ் ஆயிரியா? யோ, அரே பாய், அரே இங்கே வந்து தொலையும். ஆ வாயா வாயா வாயா. அட பாவி, ஸ்லைடு எடுத்துட்டு போயிட்டியடா பறந்து. அட பாவி, ரிவைவ் பண்ண சொன்னா எலிமினேட் ஆக்க வச்சிட்டானே. யோ, நீயாவது ரிவைவ் பண்ணியா? நாலாயிரத்தி இரநூறு டோக்கன் வச்சு பார்த்தீங்கன்னா ரிவைவே பண்ண மாட்டேங்கிறான்.
அவ்வளவுதான் நம்மள.